ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி உப்புமா தான் பார்க்க போகிறோம். காலையில் இட்லி நைட்டு மிச்சமாயிடுச்சுன்னா, நைட்டு ஊற்றின இட்லி காலையில் மிச்சமாயிடுச்சுன்னா எங்கள் அத்தை உடனே இந்த இட்லி உப்புமா தான் ரெடி பண்ணுவாங்க. வாங்க எங்கள் அத்தை எப்படி இட்லி உப்புமா செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல இட்லி எல்லாத்தையும் உதிர்த்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எங்கள் வீட்டு சைடெலாம், எங்கள் அம்மா வீட்டு சைடெலாம் தண்ணியில் முக்கி அதுக்கப்புறம் உதிர்த்து போடுவாங்க. இவங்க வந்து அப்படியே உதிர்த்து போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சின்ன வெங்காயம், சீரகம், வரமிளகா, மஞ்சள் இது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டு வெடி வெடித்த உடனே நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம போடணும். கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்தோடனே இப்போது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கலாம். நாங்கள் குண்டு மிளகா தான் எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த மிளகா வேணாலும் எடுத்துக்கலாம். வரமிளகா இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உதுத்து வத்த இட்லியை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இட்லியை வந்து நல்லா பெரட்டி விடணும். ஏன்னா இட்லி போட்டோடனே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சுருளை பெரட்டி விட்ட பிறகு மீதி நம்ம எடுத்து வச்சிருந்த சீரகம் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துட்டு அப்புறம் மஞ்சத்தூளையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் வந்து அங்கங்கே ஸ்டெக்காகி நின்றுக்கும். இப்போ வந்து நல்லா பரட்டி விட மஞ்சத்தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இட்லி எல்லாத்தோட மிங்கிள் ஆகணும். அந்த அளவு ஃபுல்லாக கைவிடாமல் நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். ஏன்னா லைட்டாக லாஸ்ட்டில் உப்பு சேர்த்தோன்னா உப்புமா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா மஞ்சள் எல்லா இடத்துலையும் மிங்கிள் ஆயிரும். உப்புமா பார்க்கவே சூப்பராக இருக்கும்.
நல்லா கிண்டி விட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது idely upuma ready. பார்க்கவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you friends. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.